சங்ககிரியில் போக்குவரத்து காவலர் நிழற்கூண்டு அமைக்க நடவடிக்கை தேவை. சேலத்திலிருந்து கோவை, பவானி மற்றும் இடைப்பாடியிலிருந்து திருச்செங்கோடு, நாமக்கல் மார்க்கத்தில் செல்லும் பஸ், லாரி, கார், பள்ளி, கல்லூரி வாகனம் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களும் சங்ககிரி வழியாக சென்று வருகின்றன. இதனால் சங்ககிரி முக்கிய சாலைகளில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் ஸ்தம்பித்துவிடும். இதனை கட்டுப்படுத்த சங்ககிரி போக்குவரத்து காவல்துறையினர் புதிய எடப்பாடி சாலை, திருச்செங்கோடு பிரிவு சாலை பகுதிகளில் நிழல் கூண்டு அமைத்து அதில் நின்று போக்குவரத்தை சீர் செய்து வந்தனர். இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு முன் அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் எடப்பாடி சாலையில் போக்குவரத்து காவலர் நிழற்கூண்டு சேதமடைந்தது. சேதமடைந்த கூண்டை போக்குவரத்து காவல்துறையினர் போக்லைன் இயந்திரம் கொண்டு அப்புறப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து நிழற்கூண்டு இல்லாததால் போக்குவரத்து காவலர்கள் தற்காலிக குடை அமைத்து போக்குவரத்தை சீர் செய்து வருகின்றனர். ஆனால் கடும் வெயில் மற்றும் மழையினால் தற்காலிக குடையில் நின்று பணி செய்ய முடியாமல் காவலர்கள் தவிக்கின்றனர். எனவே பருவமழை தொடங்குவதற்கு முன்பு நிழற்கூண்டை அமைத்துக் கொடுக்க மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.